வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு கையில எடுத்திருக்கிறது ஒரு தனிப்பட்ட ஆன்மீக பார்வையை சொல்ற ஒரு எழுத்து. அதோட பேரு இருண்ட பாதையில் இயேசுவின் ஒளி.
தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது.
ஆமா, குறிப்பா இதுக்குள்ள இருக்கிற இயேசு சொல்லிய வார்த்தைகள் அப்படிங்கிற ஒரு பகுதியை தான் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, சில நேரங்கள்ல வாழ்க்கை ரொம்ப சவாலா ஒரு மாதிரி இருட்டா தெரியுமே.
ஆமா, எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும்.
அப்போ நம்பிக்கை, ஒரு வழிகாட்டுதல், யாரோ கூட இருக்காங்கங்கிற உணர்வு, இதெல்லாம் பத்தின செய்திய இந்த எழுத்து எப்படி சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஓகே, புரியுது.
இது உங்களுக்கு தாங்க. வாழ்க்கையில எப்போவாச்சும் குழப்பமா இல்ல நம்பிக்கை குறைஞ்ச மாதிரி உணர்ந்திருந்தீங்கன்னா, இப்ப நாம பேச போற விஷயங்கள் ஒருவேளை உங்களுக்கு பொருத்தமா இருக்கலாம்.
சரி, அப்ப நம்மளோட மைய கேள்வி இதுதான். வாழ்க்கை பாதை சில சமயம் ரொம்ப இருண்டு போயிடுச்சு, வெளிச்சமே இல்லைன்னு தோணும்போது நம்பிக்கை எங்கிருந்து வரும்?
ஆமா, இந்த எழுத்துல இதுக்கு என்ன மாதிரி பதில்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல ஆசிரியர் சொல்ற அந்த ஆரம்ப நிலை இருக்குல்ல, அதை கொஞ்சம் பார்ப்போமே.
சரி, சொல்லுங்க.
எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு புரியல, மனசு அப்படியே சோர்ந்து போய் இருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் போயிடுச்சுங்கிற ஒரு நிலை.
ஒரு முட்டு சந்து மாதிரி.
அதேதான். அந்த விரக்தியோட உச்சத்துல ஒருத்தர் கடவுளே, நீங்க உண்மையிலே எங்க இருக்கீங்க அப்படின்னு கேக்குற அளவுக்கு
ஆழமான தனிமை, ஒரு கைவிடப்பட்ட உணர்வு.
ஆமா, குழப்பம். இது வெறும் சோகம் மட்டும் இல்லையே, இதை விட ஆழமான ஒரு நெருக்கடி மாதிரி தோணுதுல்ல.
நிச்சயமா நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது மனுஷ அனுபவத்தோட ரொம்ப அடிப்படையான, அதே சமயம் ரொம்ப கடினமான ஒரு பகுதி. வாழ்க்கையில நாம கட்டுப்படுத்தவே முடியாத சில விஷயங்கள், நிச்சயமற்ற தன்மை, திடீர்னு வர்ற துன்பங்கள், இழப்புகள், இதெல்லாம் சந்திக்கும் போது இந்த மாதிரி உணர்வுகள் வர்றது ரொம்ப ரொம்ப இயல்பு.
அப்படியா?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது வெறும் மன வருத்தம் இல்ல. இது ஒருத்தரோட அவரோட இருப்பு பத்தின கேள்விகளையே எழுப்பும்.
ஓ,
இங்கே இருள்னு சொல்றது சும்மா வெளிச்சம் இல்லைங்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு குறியீடு மாதிரி.
குறியீடா? எப்படி?
அது தனிமையை குறிக்கலாம், எதிர்காலத்தை பத்தின பயம் இருக்கலாம், இல்ல வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லையோங்கிற உணர்வு, சரியான வழிகாட்டுதல் இல்லையேங்கிற தவிப்பு, இதெல்லாம் தான் அந்த இருள்.
புரியுது.
உளவியல் ரீதியா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிலைமையில நம்ம மனசு என்ன நினைக்கும்? நமக்கு உதவ யாரும் இல்ல, நம்மளால அதை மாத்த முடியாது அப்படின்னு நினைக்க வாய்ப்பு அதிகம். இந்த எழுத்து அந்த நிலைய ரொம்ப ரொம்ப தெளிவா படம் பிடிச்சு காட்டுது.
சரி, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு இருள் சூழ்ந்த நிலைமையில ஒரு திருப்புமுனை வருதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆமா.
அவருடைய இதயத்துக்குள்ள ஏதோ ஒரு மென்மையான ஆனா ரொம்ப உறுதியான குரல் கேட்டதா சொல்றாரு. இது வெளியிலிருந்து வர சத்தம் மாதிரி இல்லையாம்.
ஓ, அப்ப உள்ளுக்குள்ள இருந்து.
ஆமா, உள்ளிருந்து வர்ற ஒரு உணர்வு, இல்ல ஒரு தெளிவு மாதிரி. இந்த உள்குரலுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கும்?
இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பாத்தீங்கன்னா பல ஆன்மீக மரபுகள்ல உளவியல் பார்வைகள்லையும் கூட இது மாதிரி ரொம்ப நெருக்கடியான நேரத்துல கிடைக்கிற உள் உணர்வுகள் இல்லைன்னா தெளிவுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம் ம் ம்
வெளியில சூழல் ரொம்ப குழப்பமா இருக்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, எனக்குள்ள ஏதோ ஒரு அமைதியான வழிகாட்டுதல் கிடைச்ச மாதிரி இருந்துச்சுன்னு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த இடத்துல அந்த உள்குரல் ஒரு தெய்வீக தலையீடா, அதாவது இயேசுவே பேசுற மாதிரி சொல்லப்படுது. இது அந்த நபரோட நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
அந்த குரல் என்ன சொல்லுது? முதல் செய்தி என்ன?
அந்த குரல் சொல்ற முதல் செய்தியே ரொம்ப முக்கியமானது. என் அன்பு குழந்தையே அப்படின்னு ஆரம்பிச்சு, நீ இப்ப நடக்கிற பாதை இருட்டா தெரியலாம், ஆனா அந்த இருட்டுல கூட நானே உன் ஒளி. நீ எடுக்கிற ஒவ்வொரு அடியும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வெறும் ஆறுதல் வார்த்தை இல்ல, இது ஒரு பிரகடனம் மாதிரி.
எப்படி சொல்றீங்க?
இருட்டு இருக்கு, ஆனா அந்த இருட்டுக்குள்ளேயே ஒளி இருக்குங்கிறது ஒரு மாதிரி முரணா தோணலாம். ஆனா அதுதான் நம்பிக்கையோட அடிப்படை.
சரிதான்.
அப்புறம் நான் உன்னை கவனிக்கிறேங்கிற செய்தி அது அந்த ஆழமான தனிமை உணர்வை நேரடியா தாக்குது பாருங்க.
ஆமா, நீங்க சொல்றது சரி. உன்னை கவனிக்கிறேங்கிற அந்த வரி அந்த தனிமை உணர்வை உடைக்கிற மாதிரி இருக்கு. அதோட நிக்கலையாமே.
இல்ல,
அந்த குரல் தொடர்ந்தும் சில வாக்குறுதிகளையும் தர்றதா ஆசிரியர் சொல்றாரு. அந்த வாக்குறுதிகளை கொஞ்சம் பார்க்கலாமா? அது சும்மா பொதுவான உறுதியா இல்ல குறிப்பிட்ட தேவைகளை சொல்ற மாதிரி இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அந்த வாக்குறுதிகள் ரொம்ப குறிப்பானது, பொதுவானதா இல்ல. அதை ஒரு 3 வகையா பிரிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி.
மனுஷனோட பலவீனங்கள் இல்ல துன்பத்தோட முக்கிய அம்சங்கள் இருக்குல்ல, அதை எதிர்கொள்ற மாதிரி இருக்கு.
ஓ, எப்படி?
நீ கண்ணீர் விட்ட ராத்திரிகள்லையும் நான் உன் பக்கத்துல நின்னேன். இதென்ன சொல்லுது? நீ கஷ்டப்பட்டப்போ கூட நான் கூட இருந்தேன்னு சொல்லுது.
அதாவது கடந்த கால துக்கத்திலையும் கூட இருந்தேன்னு. சரியா சொன்னீங்க. இது தனிமைக்கும் துக்கத்துக்குமான பதில். ரெண்டாவது?
நீ தவறி விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். இது இப்ப நடக்கிற தப்பு இல்ல இனிமே வரப்போற தோல்விகளுக்கான ஆதரவு மாதிரி.
கரெக்ட். இது தோல்விய பத்தின பயம், நம்ம மேல நமக்கே நம்பிக்கை இல்லாம போறது, இதுக்கான பதில். மூணாவது?
நீ திசை தெரியாம நின்னாலும் நான் உன்னை வழி நடத்துவேன். இது எதிர்காலத்தை பத்தின பயம், நிச்சயமற்ற தன்மை, குழப்பம், இதுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதல். ஆக இந்த வாக்குறுதிகள் சும்மா எல்லாம் சரியாயிடும்னு சொல்ற மாதிரி இல்ல.
ஆமா.
துக்கம், தோல்வி, குழப்பம்னு மனுஷன் சந்திக்கிற ரொம்ப அடிப்படையான பயங்களுக்கும் தேவைகளுக்கும் நேரடியா பதில் சொல்ற மாதிரி இருக்கு. அதை கேட்கறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் எவ்வளவு கஷ்டத்திலையும் ஒரு துணை இருக்குங்கிற நம்பிக்கையும் கொடுக்க முயற்சி பண்ணுது. இது உளவியல் ரீதியா பார்த்தா ஒருத்தரோட சமாளிக்கிற திறனை, கோப்பிங் மெக்கானிசம் பலப்படுத்த உதவும்.
சரி, இந்த வாக்குறுதிகளை கேட்டதும் அந்த ஆசிரியரோட எதிர்வினை எப்படி இருந்துச்சு? அவருக்கு அது சும்மா தற்காலிகமா ஆறுதல் கொடுத்துச்சா, இல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சான்? ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த வார்த்தைகளை கேட்டதும் அவரால கண்ணீரை கட்டுப்படுத்த முடியலையாம். ஆனா அது விரக்தி கண்ணீர் இல்ல, மாறா தான் தனியா இல்ல, ஒருபோதும் விடப்படலங்கிறத உணர்ந்ததால வந்த ஒரு நன்றி உணர்வு கண்ணீர் மாதிரி தோணுது.
ஆஹா.
குறிப்பா ஒரு வாக்கியம், அது அவருக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சான். ஒரு புது உசுரே கொடுத்த மாதிரி இருந்துச்சாம்.
என்ன வாக்கியம் அது?
நீ பார்க்காத வழியையும் நான் அறிஞ்சிருக்கேன், நீ முடிவா நினைக்கிற இடம் எனக்கு புதிய தொடக்கம்.
அடடா, இது எவ்வளவு சக்தி வாய்ந்த பார்வை.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
மிகவும் சக்தி வாய்ந்தது. இதுதான் நம்ம பேசுறதுல ரொம்ப முக்கியமான புள்ளிகள்ல ஒண்ணுன்னு நான் நினைக்கிறேன். இது சும்மா ஒரு மனநிலை மாற்றம் இல்லை.
அப்புறம்
இது ஒரு கண்ணோட்ட மாற்றத்தை ஏற்படுத்துது. முடிவுன்னு மனுஷன் அவனோட குறுகின பார்வையில நினைக்கிற ஒரு புள்ளி, அது ஒரு பரந்த தெய்வீக பார்வையில ஒரு புதிய தொடக்கமா இருக்கலாங்கிற கருத்து. இது நம்ம பிரச்சனைகளை எதிர்கொள்ற விதத்தையே அடியோட மாத்தக்கூடியது.
உண்மைதான்.
இதை உங்க அனுபவத்தோட கூட பொருத்தி பார்க்கலாம். வாழ்க்கையில ஒரு கதவு மூடும்போது சில சமயம் அது ஒரு சுவர் மாதிரி தெரியும். இதுக்கு மேல வழியே இல்ல, இதுதான் முடிவுன்னு நினைக்க தோணும்.
ஆமா, தோணும்.
ஆனா இந்த எழுத்து என்ன சொல்லுதுன்னா, அந்த மூடுன கதவுக்கு பின்னால நாம பார்க்காத ஒரு புது வாசல் திறக்கலாம், இல்ல அந்த சுவரே ஒரு புது பாதையோட தொடக்கமா இருக்கலாம். இது விரக்தியை நம்பிக்கையா மாத்துறது மட்டும் இல்ல, தோல்வி இழப்புன்னு நம்ம நினைக்கிறத ஒரு வளர்ச்சிக்கு, ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்பா பார்க்க தூண்டுது. இது ரெசிலியன்ஸ், அதாவது மீள்திறன் பத்தின ஆழமான சிந்தனைக்கு கொண்டு போகுது.
அந்த உள்குரல் கடைசியா என்ன சொல்லுது? அந்த குரலோட கடைசி வார்த்தைகளா ஆசிரியர் சொல்றது இதுதான்: குழந்தையே, உன் இருட்டை பயப்படாதே.
ஓ, பயப்படாதேவா?
ஆமா, அது நான் வருகிற நேரம். ஏன்னா இருட்டை கிழிச்சு வெளிச்சம் தரவன் நானே. இது ரொம்ப அழுத்தமான ஒரு கூற்று இல்ல?
நிச்சயமா ரொம்ப அழுத்தம்.
இருட்டை பார்த்து பயப்படாதீங்க, ஏன்னா அந்த இருட்டுல தான் ஒளி வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆக ஆசிரியர் இந்த எழுத்து மூலமா நமக்கு கொடுக்க விரும்புற கடைசி செய்தி என்னன்னா, நீங்க எவ்ளோ இருட்டான, கஷ்டமான, நம்பிக்கை போன நிலைமையில இருந்தாலும் இயேசு உங்க கூட இருக்காரு. அந்த இருட்டையோ ஒரு ஒளியா மாத்துற வல்லமை உள்ளவர். அதுதான் நினைக்கிறேன்.
இத ஒரு பெரிய ஒரு பரந்த பார்வையில வச்சு பார்த்தா இந்த உரையிலிருந்து சில முக்கிய புரிதல்களை நாம தொகுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, சொல்லுங்க.
முதலாவதா, இருள், அதாவது வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், சோதனைகள், துயரங்கள், இதெல்லாம் தவிர்க்க முடியாததுதான். ஆனா அது ஒரு முடிவு இல்லை.
மாறா இந்த எழுத்தோட பார்வையில பார்த்தா அது ஒரு தெய்வீக பிரசன்னத்தை உணர்றதுக்கு, இல்ல அதை தீவிரமா தேடுறதுக்கான ஒரு தருணம், ஒரு வாய்ப்பா கூட மாறலாம்.
இருளை சகிச்சுக்கிறது இல்ல,
இல்ல இருளுக்குள்ள ஒளிய தேடுறது, இல்ல ஒளி வரும்னு எதிர்பார்த்து இருக்கிறது. ரெண்டாவதா, இயேசுவோட பாத்திரம் இங்க சும்மா ஆறுதல் சொல்றவரோட நிக்கல.
அப்புறம்
அவர் ஒளியா, அதாவது நம்பிக்கை, தெளிவு, வழிகாட்டியா, திசை காட்டுபவர், உடனிருப்பவரா, துணை, ஆதரவா சித்தரிக்கப்படுறார். இது துன்பத்துக்கு நடுவுல ஒரு செயலூக்கமான துணையா முன்வைக்கப்படுது.
சரி.
மூணாவதா மாற்றம் மற்றும் புதிய தொடக்கத்துக்கான வாக்குறுதி ரொம்ப வலுவா இருக்கு. முடிவுன்னு நினைக்கிற இடத்துல புதிய தொடக்கங்கிற கருத்து எவ்வளவு மோசமான சூழல்லையும் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா இந்த உரையாடலோட சாராம்சம் இதுதான். மனுஷ பலவீனமும் வாழ்க்கையோட இருண்ட பக்கங்களும் உண்மைதான்.
யதார்த்தம். ஆமா,
ஆனா அதுக்கு நடுவுலயும் நம்பிக்கைக்கும் துணைக்கும் புது தொடக்கங்களுக்குமான இடம் எப்பவும் இருக்கு. இருள் நிரந்தரம் இல்ல, ஒளி வரும், இல்ல ஒளிய கண்டுபிடிக்க முடியுங்கிற செய்தியை இது ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
சரிதான்.
இது வெறும் ஆன்மீக நம்பிக்கை மட்டும் இல்ல, கஷ்டமான காலங்கள்ல மனுஷ மனசுக்கு தேவைப்படுற ஒரு உளவியல் ஊக்கமாவும் இது செயல்படலாம்.
ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இருண்ட பாதையில் இயேசுவின் ஒளிங்கிற இந்த குறிப்பிட்ட எழுத்து வாழ்க்கையோட மிக கடினமான, நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சுன்னு தோன்ற நேரத்துல கூட இயேசுவின் வார்த்தைகள்னு இங்க சொல்லப்படுற விஷயங்கள் மூலமா நம்பிக்கையையும் உடனிருப்பின் உறுதியையும் ஏன் ஒரு புது தொடங்கத்துக்கான பார்வையும் கூட பெற முடியும்னு ரொம்ப அழுத்தமா விவரிக்குது.
ஆமாம், இங்க நம்ம பேசின இந்த சிந்தனைகள், அந்த வாக்குறுதிகள், குறிப்பா அந்த முடிவு புதிய தொடக்கமா மாறுங்கிற கருத்து, இதெல்லாம் உங்க மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? உங்க சொந்த அனுபவங்களோட வெளிச்சத்துல இந்த பார்வைகள் எப்படி பொருந்துதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க இது ஒரு நல்ல தருணம்.
நிச்சயமா. இந்த உரை முழுக்க பாத்தீங்கன்னா இருளையும் ஒளியும் பத்தி தான் பேசுது. ஆனா அது இருளை சும்மா ஒரு எதிர்மறையா பார்க்கல.
ஆமா, கவனிச்சேன்.
உன் இருட்ட பயப்படாதே, அது நான் வர்ற நேரம்னு சொல்லுது. இது நம்மள ஒரு ஆழமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
என்ன கேள்வி அது?
நம்மளோட சொந்த வாழ்க்கை பயணத்துல நம்ம இருள்னு நினைக்கிற தருணங்கள் இருக்குமே, அது வேலையில ஒரு தோல்வியா இருக்கலாம், சொந்த பந்தத்துல சிக்கலா இருக்கலாம், உடம்பு சரியில்லாம போறதா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு குழப்ப நிலையா இருக்கலாம்.
ஆமா,
அந்த தருணங்கள் சும்மா துன்பத்துக்கானது மட்டும்தானா? இல்ல, ஒரு புது புரிதல், ஒரு புது வலிமை, இல்ல ஒரு முற்றிலும் புது வாழ்க்கை அத்தியாயத்துக்கான ஒரு மறைமுகமான நாம எதிர்பார்க்காத அழைப்பா இருக்க கூடுமோ?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இந்த கேள்வியோட இன்றைய உரையாடலை நாம நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் சிந்திச்சு பாருங்க.
நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை Subscribe செய்யவில்லை என்றால் இப்பொழுதே Subscribe செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.